ராஜஸ்தானை சேர்ந்தவர் சஜ்ஜன் சிங். நாற்பது வயதுக்கு மேல் ஆன இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. நீண்ட நாட்களாக பெண் தேடியும் கிடைக்கவில்லை. இதனை அறிந்த அனிதா என்ற பெண் இவரை தொடர்பு கொண்டார். தான் காஜல் என்ற பெண்ணை இவருக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறியுள்ளார். இதற்காக தனக்கு ஐம்பதாயிரம் பணமும் மற்றும் புரோக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் தர வேண்டும் என கூறியுள்ளார். நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காத ஏக்கத்தில் இருந்த சஜ்ஜன் சிங் அவர்களின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். அதன்படி டிசம்பர் முப்பதாம் தேதி திருமணம் நடப்பதாக முடிவு செய்யப்பட்டு திருமணமும் நடந்து முடிந்தது. மணப்பெண்ணுக்கு தாலி கட்டிய சிறிது நேரத்தில் அனிதா மற்றும் புரோக்கருக்கு பணம் கைமாறியது. பணம் வாங்கியவுடன் இருவரும் ஏதேதோ காரணங்கள் சொல்லி அங்கிருந்து நைசாக தப்பி சென்றனர். பின்னர் திருமணம் நடந்த மகிழ்ச்சியில் சஜ்ஜன் சிங் புது மனைவியை காரில் அழைத்து கொண்டு சொந்த ஊருக்கு புறப்பட்டார். வழியில் போலீசாரை பார்த்த அந்த பெண் தன்னை கடத்தி செல்வதாக கூறி கத்தி கூச்சலிட்டார். இதை பார்த்த போலீசார் காரை வழிமறித்து அந்த பெண்ணிடம் விசாரித்தனர். அதில் அந்த பெண் தனக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளதாகவும் தன்னை பத்து நிமிடம் மட்டுமே நடிக்க அழைத்து வந்ததாகவும் அதற்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தப்பியோடிய அனிதா மற்றும் புரோக்கரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.